இருக்கு. கர்த்தர் கண்டிப்பாக உங்களை உயர்த்த போகிறார். உதாரணத்துக்கு நான் எஸ்தரை குறித்து உங்களிடம் பேச விரும்புகிறேன். எஸ்தர் எப்படிப்பட்ட ஒரு பெண் தெரியுமா? எஸ்தர் ஒரு அனாதை பெண், ஆதரவற்ற பெண், நிர்கதி இல்லாத ஒரு பெண், ஏழ்மையான பெண், சிறுமையான பெண், ஒன்றுமில்லாத ஒரு பெண்ணுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மேன்மை கிடைத்தது. அது எப்படி கிடைத்தது? சாதாரணமான ஒரு பெண்மணிக்கு, ஒன்றும் சொல்லிக்கொள்ள எதுவுமே இல்லாத ஒரு பெண்ணுக்கு கர்த்தர் ஒரு மிகப்பெரிய மேன்மையை கொடுத்திருக்கிறாரே. அந்த மேன்மை நிச்சயம் இந்த கால வேளையிலே நம்ம அத்தனை பேருக்கும் இயேசு ராஜா நிச்சயம் தருவார். விசுவாசிங்க, நீங்க எல்லாருமே நம்புங்க. நான் அதுதான் நம்புறேன். எனக்கு ஒரு நெருக்கம் வருகிறது என்று சொன்னால், எனக்கு ஒரு வேதனை வருகிறது என்று சொன்னால், எனக்கு ஒரு கண்ணீர் வருகிறது என்று சொன்னால், நான் உடனே நினைப்பேன், கர்த்தர் எனக்கு ஒரு மேன்மையை வச்சிருக்காரு, அதுக்கு முன்னாடி இதை எனக்கு அனுமதிக்கிறாரு, இந்த பாதையில போனாதான் அந்த சந்தோஷத்துக்குள்ள போக முடியும். நெருக்கத்தின் பாதையில் செல்லாமல் விசாலத்துக்கு என்ன பண்ண முடியாது? போகவே முடியாது. நீ நெருக்கத்தின் பாதையில போகும்பொழுதுதான் தெய்வம் நம்மளை விசாலத்துல என்ன செய்வார்? கொண்டு செல்வார். ஹல்லேலூயா. ஆகவே ஒரு கஷ்டம் வருதா, அந்த கஷ்டத்துல சந்தோஷமா போங்க, சந்தோஷமா ஜெபம் பண்ணுங்க. பரவாயில்ல, வேதனையா இருந்தாலும் ஜெபம் பண்ணுங்க. ஆனா கர்த்தர் அதுல இருந்து விலக்கி நமக்கு ஒரு மேன்மை என்ன பண்ணுவாரு? கட்டாயமாக தருவார். அந்த எஸ்தர் புஸ்தகத்தை எடுத்துக்கொள்வோம். எஸ்தர் 2ஆம் அதிகாரம், எஸ்தர் 2ஆம் அதிகாரம் 7ல இருந்து 17 வசனம் வரை, ஒரு 10 வசனம் வரை வாசிச்சீங்கன்னா அந்த எஸ்தரை குறித்து ஒரு அழகான வெளிப்பாடு இந்த இடத்திலே நமக்கு தெரியும். ஒரு கண்டிப்பாக இந்த எஸ்தர் சம்பவத்தில் இருந்து உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு அழகான ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். எஸ்தருடைய வாழ்க்கையிலிருந்து எஸ்தருடைய உயர்வுக்கு என்னென்னலாம் காரணமா இருந்தது, எஸ்தருடைய மேன்மைக்கு என்னென்ன காரியங்கள் எஸ்தர் கடைபிடித்தார் என்கிறதான காரியங்களிலே ஒரு சில அழகான விஷயங்களை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கேளுங்க, அந்த ஞானத்தை கேளுங்க, நிச்சயமா அது உங்களுக்கு ஒரு பயனாய் கொடுங்க. வாசிக்கலாமா? வாசிங்க. ஒரு சாதாரணமான பெண் எஸ்தர், அனாதை பெண். அவளுக்கு என்ன பேர் அப்படின்னா அனாதை பெண், ஆதரவு இல்லாத அம்மா அப்பா சின்ன வயசுலயே இறந்துட்டாங்க. எஸ்தருடைய அம்மா அப்பா சிறு வயதிலேயே இறந்துட்டாங்க. அவளை எடுத்து வளர்த்தது யாருன்னா ஒரு சித்தப்பா மொர்தெகாய் தான் எடுத்து வளர்க்கிறார். இதை வளர்க்கப்பட்ட அந்த பெண்மணிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மேன்மை கிடைக்கிறது, ஒரு சிறப்பு, பெருமை, கௌரவம். இதை சார்ந்த ஒரு சொல் தான் மேன்மை. ஆகவே இந்த சிறப்பும் பெருமையும் கௌரவம் சேர்க்கப்பட்டதான அந்த மேன்மை எஸ்தருக்கு கிடைத்தது. எப்படி கிடைத்தது? அதை தான் நம்ம இந்த இடத்துல எப்படி கர்த்தர் ஒரு மனிதனை ஆசீர்வதிப்பதற்கு அவன் சிறந்தவனாக இருக்கணும், நல்ல படிச்சவனாக இருக்கணும், இல்ல நல்ல அழகானவனாக இருக்கணும், நல்ல பணபலம் படைத்தவனாக இருக்கணும்னு அவசியமே இல்லை. கர்த்தர் அதை பார்த்து உன்னை ஆசீர்வதிக்க மாட்டாரு. அவர் கிருபையா, அவருடைய கிருபை, ஒரு மனிதனை உயர்த்துவது தெய்வத்தினுடைய கிருபை. அவருடைய கிருபைனா அவருடைய அன்பு. அவருடைய அன்பினால் தான் நம்ம வாழ்றோம். நம்முடைய நீதினால நம்ம வாழலங்க. நம்ம அந்த அளவுக்கு நம்ம பரிசுத்தமானவர்களோ, அந்த அளவுக்கு பயபக்தி மிகுந்தவர்களோ அல்ல. ஆனாலும் தேவனுடைய கிருபை நம்மை உயர்த்தி வைத்திருக்கிறது. சரி, இந்த அனாதை பெண்ணுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. அம்மா அப்பா கிடையாது. முதல் குவாலிட்டி என்ன தெரியுமா? தேவன் உனக்கு மேன்மை தரணும்னா நீ கஷ்டப்படுகிற ஒரு பெண்ணாக, சிறுமை அனுபவிக்கிற ஒரு பெண்ணாக, துன்பத்தை அனுபவிக்கிறவர்களாக நீங்க வாழ்ந்தாலுமே போதும், உங்களுக்கு எல்லாம் ஒரு மேன்மை ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த எஸ்தருக்கு அவன் மேன்மை அடைவதற்கு முதல் காரியம் என்ன தெரியுமா? ஒரு அனாதையாய் இருந்தார். கவலைப்படாதீங்க. வாழ்க்கையில உங்களுக்கும் சொல்றேன், எனக்கு யாருமே இல்லையே, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, எனக்கு கை கொடுக்க யாருமே இல்லை, நான் எப்படி வாழ்க்கையில முன்னேறுவேன்னு தெரியல, எப்படி இந்த வீட்டை கட்டுவேன்னு தெரியல, எப்படி என் பிள்ளைகளை படிக்க வைப்பேன்னு தெரியல, எப்படி என் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்வேன்னு தெரியல, நான் என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே தெரியாம நான் எல்லாராலும் கைவிடப்பட்டு நிக்கிறேன்னு நீ நிக்கலாம். ஆனா தெய்வம் அனாதையா இருந்த எஸ்தருக்கு ஒரு மிகப்பெரிய மேன்மையை கொடுத்திருக்கிறது என்று சொன்னால், ஒன்றுமே இல்லாமல் இருக்கிற உன்னுடைய வாழ்க்கையிலும் தெய்வம் ஒரு மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கும். ஹல்லேலூயா. நீ என்ன பண்ணணும்? இந்த போராட்டங்கள் மத்தியில எவ்வளவு ஸ்ட்ரகிள், எவ்வளவு போராட்டத்தை எஸ்தர் தாங்கி இருப்பாங்க நினைக்கிறீங்க? யாரு? மொர்தெகாய் சித்தப்பா எடுத்து வளர்க்கிறாரு. எவ்வளவு போராட்டம் இருக்கும், எவ்வளவு மனதுல வேதனை இருக்கும். தாய் பாசம் இல்லையே, தகப்பன் பாசம் இல்லையே, நான் அனாதையாய் வளர்க்கப்பட்டிருக்கிறேன்னு சொல்லி ஏக்கம் இருந்திருக்குமா? இருந்திருக்காது? கண்டிப்பா இருந்திருக்கும். ஆனா அதன் மத்தியிலும் கர்த்தர் மேல உண்மையான விசுவாசத்தோடு கூட இருந்தபடினாலே கர்த்தர் ஒரு மிகப்பெரிய மேன்மை கொடுத்த நம்ம மேல போவோம். ஒரு உண்மை சம்பவத்தை சொல்றேன் கேளுங்க. டாக்டர் அப்துல் கலாம் ஐயா ஒரு நாள் ஒரு மீட்டிங்ல அவர் உரையாற்றி கொண்டிருக்கிறார். ஒரு மிகப்பெரிய மாணவர்களுடைய மீட்டிங்ல அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ கேள்வி கேட்கக்கூடிய ஒரு நேரம் ஒன்று வருகிறது. அந்த நேரத்திலே ஒரு மாணவன் எழுந்து அவருடைய பிரச்சனையை அவர் சொல்றார். ஐயா, நான் நல்லா படிக்கணும்னு தான் நினைக்கிறேன், ஆனா எங்க வீட்டுல எங்க அம்மாக்கும் எங்க அப்பாவுக்கும் அடிக்கடி சண்டை, வீட்டுல நிம்மதியே இல்லை, என்னால படிக்கவே முடியல, நான் இதன் மத்தியில நான் படிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் எனக்கு சொல்லுங்க அப்படின்னு டாக்டர் அப்துல் கலாம் ஐயா கிட்ட அந்த மாணவன் கேட்கிறார். அந்த கேள்விக்கு டாக்டர் அப்துல் கலாம் ஐயா ஒரு கதையை சொல்லி அவனுக்கு விளக்கத்தை கொடுக்கிறார். ஒரு அழகான ஒரு ஸ்டோரி சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு காட்டுக்குள்ளே ஒரு அநேக பறவைகள் ஆகாரத்துக்காக இரை தேடிக் கொண்டிருக்கிறது, பறந்து கொண்டிருக்கிறது. பறவை பறந்து கொண்டிருக்கிறது, உணவை தேடிக் கொண்டிருக்கிறது. திடீரென்று மேகம் கருத்து மழை பெய்ய ஆரம்பிக்கிறது. மழை பெஞ்ச உடனே சில பறவைகள் என்ன செய்து தன்னுடைய கூடுக்கு போய்விடுகிறது. மழை வருது, இருந்தா நமக்கு பிரச்சனை ஆயிடும், கஷ்டம் ஆயிடும்னு சொல்லி சில பறவைகள் எங்க போயிடுது? தன்னுடைய கூட்டை தேடி போய்விடுகிறது. சில பறவைகள் என்ன செய்யுதுன்னா ஒரு பாதுகாப்பான இடத்திலே போய் தங்கி விடுகிறது. சில பறவைகள் பாதுகாப்பான இடத்திலே போய் தங்கி விடுகிறது. ஒரே ஒரு பறவை மட்டும் என்ன பண்ணுது தெரியுமா? இன்னும் வேகமா பறக்க ஆரம்பிக்குது. ஒரே ஒரு பறவை வேகமா பறக்க ஆரம்பிக்குது, வேகமா பறக்குது. எல்லா பறவையும் பார்க்குது, மழை வருது, காத்தடிக்குது, நம்ம பறந்தா நமக்கு பிரச்சனை, நம்ம உயிருக்கு ஆபத்து, பறக்க கூடாது என்பதினாலே பறவைகள், அநேக பறவைகள் கூட்டுக்கு போய்விடுகிறது. சில பறவைகள் அங்கே தங்கி இளைப்பாறுகிறது, பாதுகாப்பான இடத்துல இருக்கிறது. ஆனா இந்த ஒரே ஒரு பறந்து, அது என்ன பறவைனா கழுகு. இந்த கழுகு என்ன செய்கிறது? அது இன்னும் உயர போகிறது, உயர பறக்கிறது சொல்லி காத்தடிக்குது, மழை அடிக்குது. அது பயங்கரமான போராட்டத்துல இன்னும் வல்லமையோடு பலத்தோடு கூட இன்னும் உயர பறக்க ஆரம்பிக்கிறான். இன்னும் மேல போகுது. அதால எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பலனையும் கொடுத்து அந்த பறவை உயர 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 பறந்து போய் பறந்து போய் எல்லா பறவையும் பார்த்து சிரிக்குது. இனி இந்த கழுகு செத்துதான் போக போகுது, அதுக்குதான் இந்த மாதிரி பண்ணுது. ஆனா கழுகு தன்னுடைய முழு பலனையும் போட்டு உயர பறந்து மேகத்திற்கும் மேலாக போயிடுச்சான். எங்க போச்சு? மேகத்துக்கும் மேலாக போச்சான். மழை என்பது மேகத்துக்கு கீழே இருந்துதான் வரும். மேகத்துக்கு மேல என்ன பண்ணாது? மழை மேகத்துக்கு மேல வராது. மழை மேகத்திலிருந்து தான் வரும். இந்த கழுகு என்ன பண்ணுச்சு? தன்னுடைய முழு பலத்தை பயன்படுத்தி மேகத்தையும் தாண்டி மேகத்துக்கு மேலாக போய் இப்ப சந்தோஷமா பார்த்துட்டு இருக்குது. மழை கீழே பெய்ஞ்சிட்டு இருக்குது. இந்த கழுகோ மேகத்துக்கும் மேல போய் அழகா மழையே இல்லாம பறந்துகிட்டு இருக்குது. அதை சொல்லி அந்த மாணவனுக்கு விளக்குனாராம், வாழ்க்கையிலே உனக்கு உபத்திரவம் இருக்கும், போராட்டம் இருக்கும், அதன் மத்தியிலே நீ வல்லமையோடு பலத்தோடு நீ முயற்சி செய்து நீ முயற்சி செய்து நீ முயற்சி செய்து கொண்டே இருந்தா போதும், நீ மேல வந்துருவ அப்படின்னு சொல்லி அந்த மாணவனுக்கு விளக்குனாராம். ஆம் பிரியமானவர்களே, நமக்கு கூட நிறைய பிரச்சனைகள் வரலாம், உனக்கு நிறைய கஷ்டங்கள் வரலாம்.
உனக்கு நிறைய போராட்டம் வரலாம், அதனால வேண்டி ஒரு மூலையில போய் உடங்கிடக்கூடாது, சோர்ந்துடக்கூடாது. ஐயோ என் வாழ்க்கையில என்னால எழும்ப முடியல, என்னால வாழ முடியலன்னு சொல்லி தற்கொலை நோக்கி செல்வது. நிறைய பேர் முடியல, வாழ முடியலன்னு தற்கொலை நோக்கி செல்றாங்க. ஒரு சிலர் வாழ முடியலன்னு டிப்ரெஷன் அடைகிறாங்க, மன உளைச்சலுக்கு தள்ளப்படுறாங்க. முடியல அப்படி நினைக்காதீங்க. முயற்சி செய்ய, ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் சொல்றாரு, அந்த கழுகு தன்னுடைய முழு பலத்தையும் பயன்படுத்தி மழை பெய்யும் போது பறக்கணும்னா எவ்வளவு கஷ்டம். மழை பெய்யும் போது பறக்க முடியுமா? சிறகு அதுக்கு காய்ந்திருந்தாலும் என்ன பண்ண முடியும்? காத்து அது மழை அடிச்சு அந்த சிறகெல்லாம் நனைஞ்சா பறக்க முடியுமா? அது எவ்வளவுக்கு எவ்வளவு முயற்சி செய்திருக்கோம்னு யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு கூட சில போராட்டம் வருது, சில கஷ்டம் வருது, சில பாடுகள் வருது. கவலைப்படக்கூடாது. அதன் மத்தியிலே நீ வல்லமையோடு பலத்தோடு கூட நீ போராடி ஜெயிக்கணும். எப்படி ஜெயிக்கணும்? நீ மேல கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்தணும்னா நீ போராட ரெடியா இருக்கும். கர்த்தர் உன்னை அவரே தூக்கி கொண்டு போய் என்ன பண்ணிட மாட்டார், கோபுரத்து மேல நீ கீழே உட்காந்துட்டு இருமா, நான் உன்னை கொண்டு போய் மேல வைக்கிறேன்னு வைக்க மாட்டார். நீ போராட வேண்டும். ஒரு பிரச்சனையா போராட வேண்டும். மாணவர்கள், படிக்கிற பிள்ளைங்க, நீ போராட வேண்டும். நிறைய பேர் புக்கை திறந்தாலுமே என்ன வந்துருது? தூக்கம் வந்துருது. புக்கை திறந்தாலுமே தூக்கம் வந்துருது. அப்ப எப்படி நீ மேன்மை அடைய முடியும்? புக்கை திறந்தாலுமே தூக்கம் வந்துருது. நான் இப்ப ஜெரிக்கிட்ட நேற்று தினத்துல பேசும்போது சொன்னேன், உன்னை பார்த்து அந்த புக்கு பயப்படணுமா, புக்கை பார்த்து நீ பயப்படுறியா? புக்கு உன்னை பார்த்து பயப்படணுமா, இல்ல நீ அந்த புக்கை பார்த்து பயப்படுறியா? புக்கு உன்னை தோற்கடிக்குதா, புக்கை நீ தோற்கடிக்கிறியா? எப்படி இருக்கு படிக்கிற பிள்ளைங்க? புக்கு கிட்ட நீ தோத்து போறியா, இல்ல புக்கு உன்கிட்ட தோத்து போறா? புக்கை திறக்கும் போது என்ன தெரியுமா பண்ணும்? உன்னை படிக்காம என்ன பண்ண மாட்டேன், ஓரத்துல வைக்கவே மாட்டேன். உன்னை படிச்சு முடிச்சுட்டு தான் என்ன பண்ணுவேன், உன்கிட்ட நான் தோத்து போக மாட்டேன், என்கிட்ட தான் என்ன பண்ண நீ சொல்லுங்க? உன்கிட்ட நான் தோத்து போக மாட்டேன், என்கிட்ட தான் என்ன பண்ணுவ நீ? அப்படிப்பட்ட ஒரு சிந்தனையோடு கூட என்ன செய்யணும்? புக்கை திறந்த உடனே என்ன வந்துடுது? தூக்கம் வந்துடுது. ஓரம் கட்டி சரி என்ன பண்ணுவான்? புக்கை திறப்பான், கட்டு மேல படுப்பான், படிப்பான், அப்படியே தூங்கிடும், அப்படியே தூங்கிடும். இப்படிதான் போகுது அவனுடைய வாழ்க்கை. புக்கு உன்னை பார்த்துட்டு ஐயோ இவன் கிட்டயா, இவன் மொத்தத்தையும் முடிச்சிருவானடா அப்படின்னு புக்கு பயப்படணும். யார் பயப்படணும்? புக்கு பயப்படணும். நீ தானே புக்கை பார்த்து பயந்துட்டு இருக்கிற, அதனால தானே 30 மார்க்கு, 40 மார்க்கு, 35 மார்க்கு. எங்கன்னா 100க்கு 100 எடுக்க முடியுதா? 80 எடுக்க முடியுதா? இல்லை. ஏன் புக்கை பார்த்து நீ பயப்படுற? இவ்வளவு பெருசா இருக்க, எப்படா படிக்கிறது, இவ்வளவு பெருசா இருக்க அப்படி பார்க்காத. நீ எவ்வளவு பெருசுனா இரு, நீ என்கிட்ட தோத்து போற. யார்கிட்ட தோத்து போவ? அதுதான் மன வலிமை, அதுதான் பலன். எவ்வளவுதான் காத்தடிச்சாலும் அந்த கழுகு மேகத்திற்கு மேல போய் பறக்கும்னு சொன்னா உன்னுடைய முழு பலத்தை என்ன செய்யும்? போட வேண்டும்.